பார்க்குற டொயோட்டா காரு ஃபார்ச்சுனராக இருக்கலாம், இல்லை இனோவா இருக்கலாம். நீங்கள் எதில் போய் ஓடோமீட்டரை செக் பண்ணாலும் சில நேரம் 1 லட்சம் பார்க்கலாம், சில நேரம் 2 லட்சம் பார்க்கலாம். நம்ம ப்ரோக்ராம் போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஆட்டோமோட்டிவ் கண்டென்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Number 1, constructive engineering. Toyota வந்து டெக்னாலஜி எப்போதும் ஸ்லோவாக தான் அடாப்ட் பண்ணுவாங்க. அவங்க உடனே டர்போ இன்ஜினுக்கு, சின்ன டர்போ இன்ஜினுக்கோ இல்லை டுவல் கிளச் டிரான்ஸ்மிஷனுக்கோ உடனே அவங்க ஜம்ப் பண்ணல. அவங்க வந்து அந்த டெக்னாலஜி 100% ப்ரூவ் ஆகிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட கார்ஸ் முக்கால்வாசி மாஸ் மார்க்கெட் கார்ஸ், அதனால் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஓல்டு ரிலையபிள் ஆன டெக்னாலஜி மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இது உங்களுக்கே புதுசாக இருக்கும், என்னடா டொயோட்டா இனோவா கிறிஸ்டா பவர்ஃபுல்லாக இருக்க, ஃபார்ச்சுனர் பவர்ஃபுல்லாக இருக்க, இதை ஏன் ஓவர் இன்ஜின் ஸ்ட்ரெஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, இது ஏன் பவர்ஃபுல் இல்லைன்னு இவர் சொல்கிறாருன்னு இவங்க யோசிக்கலாம். பட் அது கிடையாதுங்க. ஒரிஜினல் இனோவா ஃபஸ்ட்டு வரும்போது 2.5 லிட்டர் இன்ஜினில் வந்துச்சு. ஆனால் அது வந்து 100 ஹார்ஸ் பவரும் 200 நியூட்டன் மீட்டரும் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. அது அன்னைக்கு தேதி இருந்த கார்களில் கம்பேர் பண்ணும்போது, அன்னைக்கு இருந்த ஸ்கார்பியோவோ சஃபாரியோவோ கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மி. மூணாவது, கைசன் அப்படிங்கிற ஜாப்பனீஸ் தத்துவத்தை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு பெரிய பெரிய மாற்றங்கள் ஒரு காரில் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் அவங்க செய்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணத்துக்கு 2020 வந்த டொயோட்டா இன்னோவாவில் ஒரு சின்ன போல்டு ரஸ்டானா 2021 உள்ள மாடலில் அதை பெட்டர் கோட்டிங் பண்ணி அதே போல்ட்டை கொடுப்பாங்க. இதனால் என்ன ஆகுங்கன்னா, ஒரு கார் தயாரித்து வந்த மாடல்லேருந்து அடுத்தடுத்த வர்ற மாடலு ரொம்பவே நல்லா இருக்கும் குவாலிட்டியில். அந்த கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது நாலாவது பாயிண்ட்டு, ஜிடோக்கா அப்படின்னு இன்னொரு தத்துவம். டொயோட்டாவில் ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேக்ட்ரி ரூல் இருக்குது. அசம்பிளி லைனில் வேலை செய்கிற எந்த ஒர்க்கராக இருந்தாலும், அதாவது ஒரு ஜூனியர் லெவல் ஒர்க்கராக இருந்தாலும், அவங்க என்டையர் ஃபேக்ட்ரியை நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு அத்தாரிட்டி இருக்குது. ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டு டிஃபெக்டை பார்த்தாங்கன்னா, இது வந்து நிறைய கம்பெனிகளில் அசம்பிளி லைனை ஸ்டாப் பண்ணுறது வந்து ஒரு பெரிய குற்றம். ஆனால் டொயோட்டாவில் டிஃபெக்டை ஹைட் பண்ணுறது அது அதை விட பெரிய குற்றம். அஞ்சாவது, over engineering the components. Toyota car வந்து தயாரிக்கும் போது எவ்வளோ பெரிய கண்டிஷன்லேயும் அது தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அதை வந்து தயாரிக்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, கூலிங் பார்ட்ஸு, சஸ்பென்ஷன், இது எல்லாமே வந்துட்டு ஜஸ்ட்டு ஏதோ ஒன்று அப்படின்ட்டு தயாரிக்காமல் எவ்வளோ பெரிய கண்டிஷனில் இருந்தாலும் அது தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அதை தயாரிக்கிறாங்க. இதில் ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, மூன்றாம் உலக நாடுகள் டொயோட்டா காரை எப்படி டிசைன் பண்ணுவாங்கன்னா, ஒரு மூன்றாம் உலக நாடுகளில் 30 வருஷம் வரைக்கும் உழைக்கிற அளவுக்கு அவங்க கார்களை தயார் பண்ணுவாங்க.
டொயோட்டா வந்து அவங்களோட சப்ளையர்ஸில் வெறும் பார்ட்ஸ் மட்டும் வாங்கலை, அவங்க வந்து அவங்க சப்ளையரை ரொம்ப டீப்பாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த காரணனால தான் ஒரே சப்ளையர் வந்து பல மேனுஃபேக்சர்களுக்கு சப்ளை பண்ணாலும் டொயோட்டாக்கு சப்ளை பண்ணுறது மட்டும் ரொம்ப டாப் குவாலிட்டி இருக்கும். அதே மாதிரியே அவங்க சப்ளையர் கையில் அவங்களோட குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஒரு சப்ளையர் வந்துட்டு ஒரு சின்ன ரப்பர் சீல் மாற்றினா கூட அதை டொயோட்டா கண்டிப்பாக அப்ரூவ் பண்ணணும். அடுத்தது ஏழாவது இன்னொரு ஜப்பனீஸ் தத்துவம், போக்கா யோகே. இது என்னன்னா ஒரு தவறு செய்கிறதே வந்து தடுக்கிறதுக்கு ஒரு வழி. இதில் ஒரு சின்ன உதாரணம், ஒரு ஏர் ஃபில்ட்ரோ ஒரு ஃபில்ட்ரோ ஒரு மாற்றம்னா அது வந்து ஒரு டைப்பில் தான் அதை மாட்ட முடியும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, ஒரு மெக்கானிக் வேலை பார்க்கும்போது தப்பி தவறி அதை தலைகீழ கூட அவர் மாட்டிட மாட்டார். இதனால என்ன ஆகும்னா, யாராவது அந்த பார்ட்ஸை மாட்டாங்கன்னா தப்பி தவறி கூட அதை தப்பாக மாட்டிட மாட்டாங்க. அடுத்தது எட்டாவது பாயிண்ட்டு, கார்கள் வெளியில் வர்றதுக்கு முன்னாடி அதை கடுமையாக டெஸ்ட் பண்ணுறது. எந்த அளவுக்கு டெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த கார் ஃபெயிலியர் ஆகிற வரைக்கும் டெஸ்ட் பண்ணுறது. அப்படியே ஃபெயிலியர் ஆனால் அதை எதனால் ஃபெயிலியர் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சி அதை ரீடிசைன் பண்ணுறது. அதே கார்களை உலகத்தில் உள்ள கடுமையான குளிர் பகுதிகள் இல்லாட்டி உலகத்தில் உள்ள கடுமையான வெயில் பகுதிகள் இதில் டெஸ்ட் பண்ணுறது தான். இதனால் என்ன ஆகும்னா, அந்த கார் உலகத்தில் எங்கே விற்றாலும் அந்த ஊர் எந்த கண்டிஷனில் இருந்தாலும் அந்த கார் நல்லாவே ஓடும். அந்த கார் எந்த பிரச்சனையும் கொடுக்காம ஓடும். அடுத்தது ஒம்போதாவது பாயிண்ட்டு, தேவையை மட்டும்தான் பார்க்குறது. நம்ம எல்லோரும் ஒத்துக்கிடுவோம், டொயோட்டாவோட இன்டீரியர்ஸு கொஞ்சம் அவுடேட்டடாக தான் இருக்கும் மற்ற காம்படிட்டரை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது சிம்பிள் பட்டன்ஸு, ரிலையபிலிட்டி, இதுக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அது வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஃபெயில் ப்ரூஃபாக இருக்கோ அதை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. சிடி பிளேயர் வந்த காலத்தில் கேசட் கொடுத்துட்டு இருந்தாங்க, யூஎஸ்பி வந்த காலத்தில் சிடி பிளேயர் கொடுத்துட்டு இருந்தாங்க, ப்ளூடூத் வந்த காலத்தில் யூஎஸ்பி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிலேஸ் இருந்துச்சு. ஏன்னா அந்த டெக்னாலஜி ரிலையபிலிட்டி ஆற வரைக்கும் அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க கார்களில் ஃபேன்சி ஃபேன்சி ஃபீச்சர்ஸ் இருக்காது, பெஸ்ட் ஆஃப் டச் ஸ்க்ரீன்ஸ் இருக்காது, எல்லாமே நல்லா உறுதியாக பல வருஷம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது கடைசியாக சர்வீஸ். மெக்கானிக்ஸ்க்கு டொயோட்டா ரொம்பவே பிடிக்கும். காரணம் என்னென்னா, அது ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஆயில் ஃபில்டர்ஸு, ஆல்டர்னேட்டரு, பெல்ட்ஸு அதெல்லாம் வந்து மெக்கானிக்ஸ்னால ஈஸியாக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் அவங்க டிசைனே பண்ணுவாங்க. இதனால் என்ன ஆகும்னா ரெகுலர் மெயின்டெனன்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க. இதனால தான் டொயோட்டா வந்து 2 மணி நேரம் சர்வீஸ், 3 மணி நேரத்தில் சர்வீஸ் பண்ணி கையோடு கொடுத்துருவாங்க கார்களை. இந்த ஒரு காரணம்னாலே டொயோட்டா கார்கள் ரொம்ப நாளில் உழைக்கும். இப்போ புரியுதாங்க டொயோட்டா கார் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் ஏன் இவ்வளோ விலைக்கு விற்கிறாங்கன்ட்டு. இதே மாதிரியே நிறைய ஆட்டோமோட்டிவ் கண்டென்ட் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.